தக்கோலத்திலிருந்து செந்தமிழ் தேனி என் ஜலநாதன் ஐயா அவர்கள் வழமை போல சிவபிர சிவபிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறியிலிருந்து இன்றைய தினம் பாடல் முப்பத்தி ஐந்து குறித்து விரிவாக கூற வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி பாடல் முப்பத்தி ஐந்து. கற்ற அறிவினரை காமுறுவர் மேன்மக்கள், மற்றையர் தாம் என்றும் மதியாரே. வெற்றி நெடும் வேல் வேண்டும் வால் விழியாய், வேண்டா புளிங்காடி பால் வேண்டும் வாழைப்பழம். கற்ற அறிவினரை காமுறுவர் மேன்மக்கள், மற்றையர் தாம் என்றும் மதியாரே. வெற்றி நெடும் வேல் வேண்டும் வால்விழியா, வேண்டா புளிங்காடி பால் வேண்டும் வாழைப்பழம். வெற்றி நெடும் வேல் வேண்டும் வால் விழியாய், வெற்றியை உடைய நெடிய வேல் படை விரும்புகின்ற ஒளி பொருந்திய கண்களை உடையவளே, வாழைப்பழம் பால் வேண்டும். வாழைப்பழத்தை பாலானது விரும்பும். புளிங்காடி வேண்டா, புளிப்பான காடி நீரானது அதை விரும்புமோ? அதுபோல கற்ற அறிவினரை மேன்மக்கள் காமுறுவர், கற்றறிவாளரை மேலோர் விரும்புவர். மற்றையர் என்றும் மதியார், கீழோர் எப்போதும் மதிக்க மாட்டார். அதாவது வாழைப்பழத்தை பால் விரும்பும், புளிப்பான காடியை விரும்புமோ? கற்றறிந்தோரை மேலோர் விரும்புவர், கீழோர் எப்போதும் மதிக்க மாட்டார். மீண்டும் பாடலை பார்ப்போம். கற்ற அறிவினரை காமுறுவர் மேன்மக்கள், மற்றையர் தாம் என்றும் மதியாரே. வெற்றி நெடும் வேல் வேண்டும் வால்விழியாய், வேண்டா புளிங்காடி பால் வேண்டும் வாழைப்பழம். இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், சிவபிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி பாடல் முப்பத்தி ஐந்தை விரிவுரையோடு வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலமன் ஜலநாதன் ஐயா அவர்கள். மிக்க நன்றிகளையா. மீண்டும் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.